அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நியூலி கன்ஸ்ட்ரக்டட் ஹவுஸ். அது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடவும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஈரோடு மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 3 சென்ட்டில் வந்து கட்டியிருக்காங்க. நம்பியூர் டவுன் சூர்யா கார்டனில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. 2 BHK வீடு, EB borewell எல்லாமே உண்டு. காம்பவுண்ட் வால் கட்டி ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங் ஸ்பேஸோட கீழே மேலே ரெண்டு போர்ஷன்ஸாக வந்துட்டு 2 BHK வீடு வந்துட்டு ரெடி டு மூவ் ஹவுஸாக வந்து இருக்குது. வடக்கு பார்த்த வாசல் வச்சு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. வேறு எங்கேயும் ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தாலும் அவங்களேவும் கூட கைட் பண்ணுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.